என்னது இது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கி? அட கடவுளே, கல்யாணம் முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆகு, ஒரு நாள் அந்த பாத்திரத்தை கழுவாம படுத்ததில்ல. இந்த மருமகாரி இப்படி போட்டுட்டு போய் படுத்திருக்கா. அட கடவுளே கடவுளே கடவுளே, நேத்து சாப்பிட்டுட்டு போட்ட எச்சிய கூட தூர போடாம அந்தால போட்டுட்டு போயிருக்கா. என்ன பிள்ளை இது? என்ன வளர்ப்பு வளர்த்தாள்வளோ தெரியல பிள்ளையில. கல்யாணம் முடிஞ்சா காலையில எழும்பணும், வீட்டு வேலையை செய்யணும், ஒரு அக்கறை கிடையாது. மாமியார் எழுப்பி வரதட்டும் இன்னும் பெட்ஷீட்டுக்குள்ளதான் கிடக்கா. இப்ப பாத்திர சத்தத்துல அவ எழும்பி வரலன்னா இருக்கு.
எம்மாடி, இது என்ன சவுண்டு? இடி இடிச்ச மாதிரி இருக்கு. நல்ல வெளிச்சமா இருக்கு. மணி எத்தனையா இருக்கும்? ஆ, ஏழ்ரையா? எம்மாடி, இவ்வளவு நேரம் எப்படி தூங்குனே? காலையில சாப்பாடு செய்யணும், பாத்திரத்தை கழுவல. எங்க மாமியார் காரி பார்த்தா என்ன கொன்னுருமே. அதுதான் உள்ள போயிட்டா கிச்சனுக்குள்ள. ஐயோ, இதுதான், இதுவே தான் உள்ள வந்துட்டா. இன்னைக்கு என்ன சொல்ல போவுன்னு தெரியலையே. அத்தை,
எலும்பி வர நேரத்தை பாருங்க. அத்தை அத்தை
கடவுளே, கூப்பிட்டா கூட கேட்க மாட்டுக்கு. என்ன கோவத்துல இருக்கோ தெரியலையே. அத்தை, நான் வேணா பாத்திரம் கழுவட்டா அத்தை?
கழுவுன பாத்திரத்தை எத்தனை நேரம் கழுவ போறா? பாத்திரம் கழுவுனா காலையில அஞ்சு மணிக்கு எழும்பி கழுவணும். கழுவி முடிச்ச பிறகு பாத்திரம் கழுவிட்டான்னு வந்து நிக்கா.
அத்தை, நேத்து நைட்டு கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அதான் தெரியாம இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன்.
வேலை செய்யணும்னா தலை வலிக்கும், கால் வலிக்கும், கை வலிக்கும், எல்லாம் வலிக்கும். எங்கேயாவது ஊர் சுத்த போனா மட்டும் நல்ல பூஸ்ட் குடிச்ச மாதிரி தெம்பு இருக்கும், அப்படிதானே?
அத்தை, எனக்கு பூஸ்ட்லாம் பிடிக்காது அத்தை. ஒன்லி ஹார்லிக்ஸ் போன்விட்டா.
என்ன நக்கலா பண்ணியா? மாமியார்னு ஒரு பயம் இல்ல, பூஸ்ட் பிடிக்காதான் போன் விட்டா பிடிக்குமா?
இல்ல அத்தை, கேட்டியல்ல அதான் சொன்னேன்.
நல்ல வளர்ப்பு வளர்த்திருக்கா உங்க அம்மாக்காரி.
அத்தை, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, தேவையில்லாம எங்க அம்மா எல்லாம் இழுக்காதீங்க. எங்க அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருக்காங்கன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
உடனே நீலி கண்ணீர் வடிக்காத, எல்லாரும் எல்லா பிள்ளையும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்திருக்காவ. போ போய் காலையில என்ன செய்யணுமோ அதை செய்.
வாழ்க்கை வாழ்வதற்கே என்ன வாழ்க்கை. காலையிலேயே எழும்பி இருந்து போனை பார்க்கறதுக்கு எந்த மருமவளுக்காவது கொடுத்து வச்சிருக்குமா? இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் போடலாம்? இந்த போஸே நல்லா இருக்கு, இப்படியே ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுடலாம்.
இவ எங்க போய் தொலைஞ்சா? கொஞ்ச நேரமா ஆளையே காணோம். காலையில சாப்பாடு செஞ்சு தருவான்னு பாத்துட்டு இருக்கேன், எங்க போனான்னு தெரியல. ஏ சின்ன பொண்ணு, காலையிலே இருந்து இந்த சோப்பு டப்பாவை வச்சு என்ன பண்ணியா?
அத்தை, சாப்பிடப்பா இல்ல, இது எனக்குள்ள ஒன் பிளஸ் போனு அத்தை.
நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன், நீங்க வந்திருந்து என்ன பண்ணிட்டு இருக்கா?
இத்தே, நீங்க தானே காலையில என்ன செய்யணுமோ போய் செய்யின்னு சொன்னீங்க, அதான் நாங்க வந்து இருந்து போன்ல ஸ்டேட்டஸ் வைக்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
சின்ன பொண்ணு, காலையில சாப்பாட்டுக்கு என்ன செய்யணுமோ செய்யுன்னு சொன்னேன், இப்படி வந்து போனையா இருந்து பாத்துட்டு இருக்க சொன்னேன்.
ஐயோ அத்தை, அப்படியா சொன்னீங்க? என்ன செய்யணுமோ செய்யின்னு தானே சொன்னீங்க, அதான் அங்க வந்து இருந்துட்டேன் அத்தை.
நல்லா இருப்பா, போ இட்லி வச்சு காலையில சாம்பார் வை. நல்ல மருமவான்னு எல்லாரும் சொன்னாவேன்னு கெட்டி வச்சா சரியான வேலை கல்லியா இருப்பா போல. போ போய் வேலையை செய்.
ஐயோ அத்தை, அப்படி சொல்லாதீங்க அத்தை. இப்போ உடனே போய் இட்லி வச்சு சாம்பார் வச்சிருக்கேன்.
எதுக்கு எடுத்தாலும் ஒரு நீலி கண்ணீர் வடிப்பு, எங்க இருந்து தான் வருமோ தெரியல.
தலையெழுத்து. காலையிலேயே எழும்பி முத்தத்தெல்லாம் பெருக்கி நம்மளையே எழுப்பி காப்பி தருவான்னு நினைச்சா இவன் நம்மள வேலை வாங்குற மருமவளாலாம் இருப்பா போல. இவ்வளவு நாள் கிடந்து நம்ம தான் பெருக்கிருக்கோம். இனியாவது வர மருமவ பெருக்குவான்னு நினைச்சா இப்படி நம்மளை குனிய விட்டுட்டால.
எத்தே பெருக்கு மாதிரி தாங்க, நான் வேணா பெருக்கியே.
பெருக்கணும்னு நினைச்சாதான் காலையில எழும்பி பெருக்கிருக்கலாமே. இவ்வளவு நேரம் சும்மா தானே இருந்துச்சு, இப்ப நான் எடுத்த உடனே பெருக்கியேன்னு வாரா.
இன்னைக்கு எலும்பு கொஞ்சம் நேரம் ஆயிட்டுதே, அதனால தானே நாளையில இருந்து நானே பெருக்கிறேன். இப்ப தாங்க நான் பெருக்கிறேன்.
ஒன்னும் பெருக்கண்டாம், வீட்டுக்குள்ள போய் வேலையை செய். காலையில சாப்பாடு என்ன செய்யல, பெருக்க வந்துட்டா பெருக்க. வீட்டுக்காரி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் வாங்கணும்னு ஒரு அக்கறை கிடையாது.
இந்த மாமியாருக்கு ரொம்பவும் தான் திமிரு.
என்ன அங்க முணுமுணுத்துட்டு இருக்கா? போ போய் உள்ள வேலையை செய்.
ஒண்ணு இல்லத்த, இட்லி எத்தனை விற்கணும்னு எண்ணுனே.
இவகிட்ட அதை செய் இதை செய்யு சொல்லதுக்குள்ள நம்ம உயிர் போயிரும் போல. நம்மளே இதுக்கு செஞ்சுட்டு போலாம்.
தன்னா தன்னா ஜாலி ஜாலி தான்.
என்ன அன்னக்கிளி காலையில ஒன்பது மணி ஆகுது, என்ன முத்தத்தை பெருக்கலையாக்கும்? ஆமா பொண்ணு தாய், என்னத்த சொல்ல, மருமவகாரி காலையிலேயே எழும்பி பெருக்குவான்னு நினைச்சேன். இப்படி என்ன வேலை வாங்குவான்னு நினைச்சு கூட பார்க்கல. என்ன அன்னக்கிளி சொல்லியா, உன் மருமவ தான் எல்லா வேலையும் செய்வாளே. ஊருக்குள்ள எல்லாரும் அப்படிதான் நம்பியாவ. வீட்டுக்குள்ள நடக்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும். காலையில எழும்பி பார்த்தா நேத்து தின்னுட்டு போன பாத்திரத்துல உள்ள சாப்பாடு எச்சி எல்லாம் அப்படியே கிடக்கு. என்னத்த செய்ய பொண்ணு தாய்? என்ன சொல்லி அன்னக்கிளி, என் மருமவெல்லாம் காலையில அஞ்சு மணிக்கே எழும்பிடுவா. குளிச்சோமா, கோலத்தை போட்டோமா, காலையில சாப்பாடை செஞ்சோமா, எல்லாருக்கும் காப்பியை கொடுத்தோமா, எழுப்பி விட்டோமான்னு எல்லா வேலையும் அவளே பொறுப்பெடுத்து செஞ்சிருவா. அடியாத்தி அம்புட்டு நல்ல பிள்ளையாவா இருக்கா? ஆமா அன்னக்கிளி, நான் என்ன பொய்யா சொல்லியே? நீ வேணா எங்க வீட்டுல ரெண்டு நாள் வந்து தங்கி பாரு, அவ எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியும். நான் என்ன செய்ய பொண்ணு தாய், நல்ல மருமவான் தான் கெட்டி வச்சேன், இப்படி இருக்கா. என்னத்த சொல்ல, யார்கிட்ட சொல்ல? அப்படி சொல்லாத அன்னக்கிளி, நம்ம தான் திருத்தணும். என் மருமவளும் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வாரம் இப்படிதான் இருந்தா, எழும்ப மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டா. நான் புடிச்சு வச்சு ஒரு நாள் சொல்லிட்டேன், மருமவள நம்ம வீட்டுக்கு இதெல்லாம் விளங்காது, ஒழுங்கா காலையில எழும்பி எல்லாத்துக்கும் எல்லாம் நீ தான் செஞ்சு கொடுக்கணும், உன் கையில பொறுப்பை தந்துட்டேன்னு சொல்லிட்டேன். அன்னையில இருந்து அப்படியே மாறிட்டா. ஆஹா, இவ கிட்ட சொன்னா கேப்பாளோ கேட்க மாட்டாளோ தெரியல, கேட்கற மருமவ மாதிரியே இருக்கா. நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு எனக்குலி, என்ன எல்லாம் உன் கையில தான் இருக்கு, பாத்துக்க, நான் வாரேன். இவ சொல்லதை பார்த்தா இவ மருமவ எப்படி ஒரு தங்கமான மருமவளா இருக்கா, எல்லா வேலையும் அவ தான் செய்வாளாம். நம்ம வீட்லயே ஒண்ணு இருக்க, என்னத்த சொல்ல.